Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது முட்டை சுக்கா. அதுக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பெப்பர், உப்பு, கரம் மசாலா, வெங்காயம், தக்காளி, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம முட்டையை உடச்சி வைக்கலாம். பெப்பர் போட்டுக்கோங்க. அப்புறம் சால்ட் போட்டுக்கோங்க. இதை நல்லா பீட் பண்ணுங்க.
நான் பேசுவேன்.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு வடைச்சட்டி எடுத்து தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்டு வச்சு இந்த மாதிரி பிளேட்டில் வந்து ஆயில் தடவி முட்டையை ஊற்றிக்கிங்க. இதை வந்து நம்ம ஆவியில் தான் வேக வைக்கணும். வச்சு வேக வைங்க. இது இப்போ ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு கிரேவி நம்ம ரெடி பண்ணிடலாம். இது வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கு பீஸ் பீஸாக. இதுக்கு வந்து ஒரு கிரேவி ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இது நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் வேகட்டும். முட்டை சுக்காவுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேக வச்ச முட்டையை நம்ம போடலாம். கொஞ்சம் முட்டை சுக்கா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.